Hi guys, welcome to my channel. இன்று நம்ம பேச போகிறது ஒரு சாதாரண மனிதர் பெரிய வரலாற்றை எழுதிய கதை. ஒரு ஏழை குடிசையில் பிறந்த சிறுவன் உலக வரலாற்றில் மக்கள் அதிபரான கதை. அவர் பெயர் தான் ஆப்ரஹாம் லிங்கன். அவர் பெயரை கேட்டாலே ஒரு நம்பிக்கை, ஒரு தூண்டல், ஒரு சக்தி நம்முள்ள எழும். அவர் வாழ்க்கை சொல்றது என்ன தெரியுமா? பிறந்த இடம் முக்கியம் அல்ல, பிறந்த மனம்தான் முக்கியம். நீங்க எங்க இருந்தாலும் எதுல இருந்தாலும் உழைப்பு இருந்தா வெற்றி நிச்சயம். அதுக்கு ஆப்ரஹாம் லிங்கனே மிகப்பெரிய உதாரணம். ஆப்ரஹாம் லிங்கன் 1809ஆம் ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி அமெரிக்காவில் கென்டக்கி மாநிலம் ஹார்டின் கவுண்டியில் தான் பிறக்குறாங்க. அவரது குடும்பம் மிகவும் ஏழ்மையான குடும்பம். அப்பா தாமஸ் லிங்கன் ஒரு சாதாரண செருப்பு தைப்பவர், மர வேலையும் செய்வார், கைத்தொழிலும் செய்வார். அம்மா நான்சி ஹேங்ஸ் லிங்கன் அன்பான பெண்மணி. லிங்கன் வாழ்க்கையில் நல்லது மட்டும் கற்பித்தாங்க. அப்ரஹாம் லிங்கன் அவர்களோட அப்பா வந்து செருப்பு தைப்பதால் சிறு வயசில் அப்ரஹாம் லிங்கன் பள்ளிக்கு செல்றப்போ சிலர் அவரை கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அவர் மனசில் சோகப்படலை. அவர் சொன்னார், என் அப்பா செருப்பு தைத்தார், ஆனால் அவர் தைத்த செருப்பை யாரும் குறை சொல்ல முடியாது. அவர் வேலை மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த வார்த்தைகள் அவரின் தாழ்மையையும் தன்னம்பிக்கையும் காட்டுது. இப்படி ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்த லிங்கன் பள்ளிக்கு செல்வது ஒரு கனவாகவே இருந்தது. அவர் வாழ்ந்த பகுதியில் ஒரு சிறிய பள்ளி கூட சில மைல் தூரம் தான் இருந்துச்சு. அதனால் ஒரு சில மாதம் தான் படிச்சிருக்காரு. மொத்தமாக சேர்த்தா லிங்கன் படித்த கல்வி வெறும் ஒரு வருடம் கூட இல்லை. என்னிடம் பள்ளி கல்வி இல்லாமல் இருப்பது என் குறை இல்லை, ஆனால்